எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 1 தமிழ்மொழி வாழ்த்துல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று ப்ளஸ் என்னும். வானமளந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் ப்ளஸ் அளந்தது. அறிந்தது அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிந்தனைத்தும். வானம் ப்ளஸ் அறிந்த என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. வானம் ப்ளஸ் அறிந்த என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. குருவினா 1. தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? இதற்கான விடை பக்க எண் 3. பக்க எண் 3ல் ஃபர்ஸ்ட் பரல ரெண்டாவது லைனில் ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுதும் தன் இலக்கிய மணத்தை பரவ செய்து புகழ் கொண்டு வாழ்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். குருவினா 2. தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? இதற்கான விடை பக்க எண் 3ல் இருக்கு. கடைசி பேராக்கு முந்தின லைன், வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளர்கிறது. இதான் குருவினா இரண்டிற்கான விடை. சிறுவினா 1. தமிழ்மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 3ல் இருக்குது. பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் அது கீழே ஃபுல்லாக தமிழ்மொழி அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் குறிச்சிக்கிடுங்க. இது சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா. பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் என்ன? தமிழ்மொழி தமிழ் பேசும் பலருடைய தாய்மொழி. திராவிட மொழி குடும்பத்தின் முதன்மையான மொழி. எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குகிறது. தமிழ் அறிவியல், மருத்துவம், கணிதம் என பலவற்றையும் கூறுகிறது. தமிழ் வானியல் அறிவிலும் சிறந்து விளங்கியுள்ளனர். வான் பற்றிய செய்திகளை கூறும் நூல்கள் தமிழில் உள்ளன. ஞாயிறு, திங்கள், விண்மீன் மற்றும் வானில் வலம் வரும் கோள்கள் பற்றி ஆராய்ந்தும் கூறியுள்ளனர் தமிழர். இலக்கிய வளம், இலக்கண வளம், சொல்வளம் என எல்லா வளங்களையும் தமிழ்மொழி பெற்றுள்ளதால் பாரதியார் தமிழ்மொழியை வன்மொழி என்று அழைக்கிறார். நன்றி. Please subscribe my channel.